ஒரு அடர்ந்த வனத்தில் ஒரு சிறுத்தை வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அதுக்கு பயங்கர பசி. உணவு தேடி அலைந்தபோது மலையடிவாரத்தில் மேய்ந்து கொண்டிருந்த இரு மான்களைக் கண்டது. ஒன்று கருப்பு மான், மற்றொன்று புள்ளி மான். இரண்டும் கொழுகொழுவென்று இருந்தன. சிறுத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் காலடி சத்தம் கூட கேட்காமல் மான்களை நோக்கி பதுங்கியது. சரியான தூரம் வந்ததும் சட்டென்று ஒரு முடிவெடுக்க முடியாமல் திகைத்து நின்றது. கருப்பு மானை தாக்குவதா அல்லது புள்ளி மானையா? ஒரு கணம் தாமதித்தது.
அந்த ஒரு நொடி தாமதம் மான்களின் கவனத்தை திசை திருப்பியது. சிறுத்தையை பார்த்ததும் இரண்டும் மின்னல் வேகத்தில் ஓடத் தொடங்கின. ஒரு மான் இடதுபுறம் ஓட, மற்றொன்று வலதுபுறம் பாய்ந்து மறைந்தது. சிறுத்தை மான்கள் ஓடிய இடத்திற்கு வந்து நின்றது. இப்போதும் ஒரு குழப்பம். எந்த மானை துரத்துவது? சில வினாடிகள் யோசித்தது. பிறகு, கருப்பு மானின் இறைச்சிதான் சுவையாக இருக்கும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு கருப்பு மான் ஓடிய பாதையில் பாய்ந்தது. ஆனால் அதற்குள் கருப்பு மான் வெகு தூரம் சென்றுவிட்டது. சிறுத்தைக்கு ஏமாற்றம். ஐயோ, அது வேகமாக ஓடக்கூடிய மான், என்னால் பிடிக்க முடியாது. பசி வேறு அதிகரித்துக் கொண்டே போகிறது. சரி, புள்ளிமானை துரத்தலாம் என்று முடிவு செய்து மற்றொரு பாதையில் ஓடியது. ஆனால் புள்ளிமான் எப்போதோ பஞ்சாய் பறந்து கண்ணுக்குத் தெரியாமல் மறைந்திருந்தது. அன்று இரவு பசியோடு படுத்தது. முக்கியமான நேரத்தில் சரியான முடிவை விரைவாக எடுக்கத் தவறியதன் விளைவு பசியை மட்டுமே பரிசாகக் கொடுத்தது. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், வாழ்வில் நாம் சந்திக்கும் முக்கியமான தருணங்களில் துணிச்சலுடன் சரியான முடிவுகளை விரைவாக எடுக்க வேண்டும். இல்லையென்றால் கிடைத்த வாய்ப்புகளையும் இழந்துவிட்டு வருந்த வேண்டியிருக்கும்.